கிருத்திகட்டும் மித்தமுழர் திருநால் தி சென்னை சில்சின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும் மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும் அனைவருக்கும் மீனிய பொங்கல் நாள் சார் விஜய் சேவி சார் நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம் நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது நம்ம இன்னைக்கும் இந்தி தெரியாது போட அப்படின்னு டிஷர்ட் போடுவோம் நம்ம அரசியலையும் இந்திய எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம் நீங்க வந்து இந்த மாதிரி கேள்வி நீங்க ஏற்கனவே அமீர்கான் சார் வந்த போது கேட்டிங்க நினைக்கிறேன் ஆமா எல்லா சமயத்தையும் இந்த கேள்வி எதுக்கு இந்த

இங்க யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார் இங்க படிக்க ஆறுன்னு கிடையாது நீங்க கேள்வியே தப்பா கேட்கறீங்க சார் அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல ஸோ யாருமே அது சொல்லவும் இல்லை இங்க படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க யாரும் தடுக்கல அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துட்டு வர பாருங்க தெளிவா இருக்கும் உங்களுக்கு நாளைக்கு எப்படி இவ்வளவு அசால்ட்டா இந்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்க நாங்க கேள்விப்பட்டோம் இது எல்லாமே லைவ் ரெக்கார்டிங் தான் சார்

வெறும் அந்த மொழியை பேசுறது மட்டும்தான் ஒரு ஒரு மொழி ஒரு இடத்துல ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன் அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி பேசுறது மட்டும்தான் பழக்க வழங்க கஷ்டமாக இருந்தது மற்றபடி எல்லா இடத்துலையும் கதை தான் சொல்கிறோம் அது ஸ்மூத்தாக தான் போச்சு ரொம்ப நல்லா இருந்து அப்புறம் எல்லாமே அந்த தான் ஜெயசவி சார் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழ் சினிமாவில் வந்து சூர்யா அப்படின்னு ஒரு ஹீரோ அறிவாயிருக்காரு பீனிக்ஸ் அப்படிங்கிற படத்தில் அந்த ஹீரோ அறிவு பத்தி என்ன நினைக்கிங்க அப்புறம் இன்னொரு இன்னொரு கண்டினியூ அந்த ஹீரோ வந்து எத்தனை பேருக்கு வாய்ப்பு எடுக்கின்றதுல அந்த ஹீரோவோட அப்பா வந்து இந்த படத்துல கத்திரினா கைக்கு கூட முத்த காட்சி இல்லாம நினைச்சிருக்காரு அந்த அனுபவத்தை பத்தி என்ன நினைக்கிங்க சொல்லுங்க சூர்யா பத்தி அவரே பேசுவார் சார் ரெண்டு பேரும் அந்த விஷயத்துல பேசக்கூடாதுன்னு முடியல இருக்கும் அதனால அதை அவன் பார்த்துப்பான் அதனால அவனோட இதுக்குமே போல அவனே அவனோட பார்த்துக்கிட்டு இருந்தான் ஸோ அது அவனோட விஷயத்தை அவன்கிட்ட கேளுங்க பட் இவன் படத்துல உங்களுக்கு அது மட்டும் நான் தெரிஞ்சத சொல்றது கெட்டா கூட நடிக்கிறது பெரிய ஆச்சரியம் எனக்கு நான் ஒண்ணு ஏன்னா எல்லாருக்குமே இந்த படத்துல நாங்க ரெண்டு பேரும் பேருன்னு சொல்லும் போது மத்த எல்லாரும் எவ்வளவு சந்தேகப்பட்டாங்களோ தெரியல ஆனா நான் ஒருத்தர் கூட நம்பவே இல்லை ரெண்டு பேரையும் வந்து ரெண்டு பேரும் பேரா எப்படி கற்பனை பண்ணி பார்க்குறோன்னு எனக்கு தெரியல நிஜமாவே அது எப்படி அவர் யோசிச்சாருன்னு கூட எனக்கு தெரியல ஆனால் படம் பார்த்து எல்லாருக்கும் அந்த கேள்வி தான் இந்த படம் பார்க்குற ஆர்வத்தை தூண்டுதான் நான் நினைக்கிறேன் இந்த படம் பார்க்கறதுக்காக நாங்கள் ஒரு நூறு இரநூறு பேர் போட்டுருவோம் ஒரு ஒரு நூறு இரநூறு பேருக்குள்ள போட்டுக்காம எல்லாருக்குமே முதல்ல வந்து ஸ்ரீராம் சாகர்னோட படம் அப்போ நாங்கள் ரெண்டு பேர் தாரு இது எப்படிப்பட்ட ஜனராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் படம் பார்க்கறது ஸோ படம் பார்த்தா எல்லாருக்குமே இந்த ஹோல்சமாக நமக்கு பிடிச்சிருக்கு ஸோ உங்களுக்கு எப்படி இவ்வளோ ஆச்சரியம் இருக்கும் இந்த ஆச்சரியம் எனக்கும் ஒரு ரெண்டு வருஷமா இருக்கு படம் பார்த்து முடிச்சிங்களா என்ன சொல்ல போறீங்களா தான் காத்துட்டு இருக்கேன் விஜய் சார் ஹலோ விஜய் சார் இங்கே பாருங்க முன்னாடிலாம் வந்து ஹிந்தி சினிமாவுக்கு போகிறது வந்து அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க சில வருஷத்துக்கு முன்னாடி ஆனால் இப்போ நிறைய இண்டஸ்ட்ரியிலேருந்து பீப்புள் டெக்னீஷியன்லேருந்து எல்லோரும் போயிட்டாங்க இப்போ ஹிந்தி சினிமா தமிழ் ஆட்களை எப்படி மதிக்கிறாங்க கேட்ரினா கைஸ் ராதிகா அப்படியே மாதிரி ஆட்களோட ஒர்க் பண்ணும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அங்கே உங்களுக்கான ரெகக்னேஷன் எப்படி இருக்குது சொல்லுங்கள் முன்னாடி என்ன நடந்தது எனக்கு தெரியாது ஆனால் நான் ஒரு அஞ்சு படம் பண்ணிட்டேன் நல்ல மரியாதையோடு நான் நல்ல கூட நல்ல ஆக்ட்ரஸோடு ஒர்க் பண்ணியிருக்கேன் சென்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தேன் வேற என்ன கேட்டீங்க நான் இதுக்கு முன்னாடி கரெக்ட் ஒரு இதுக்கு முன்னாடி சைனா நரசிம்ம ரெட்டின்னு அந்த சிரஞ்சீவ் சார் படம் பண்ணும்போது அங்கே டீச்சர் லான்ச்சு போயிருந்தோம் அப்போ வந்து அப்போ பிரசனை யாரோ ஒருத்தான் கேட்டார் அந்த சவுத்துக்கு நார்த்துக்கான அந்த வால் இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டாங்க இப்போ அப்போது அங்கே மேலே இருந்த யாரும் ஒருத்தர் சொன்னார் தான் எனக்கு பேர் தெரியல அந்த ஓடிடி இப்போ அந்த இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து அப்படி ஒரு வாலே இல்லை அது பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா அது ரொம்ப தெளிவாக தருது இப்போ தமிழ் மட்டும் இல்லை நிறைய படம் எல்லாம் ஆல்மோஸ்ட் கன்னட படம் ஹிந்தி படம் தெலுங்கு படம் மலையாள படம் எல்லா மொழி படங்களும் ஆல்மோஸ்ட் இப்போது எல்லா லாங்குவேஜில் வருது எஸ்பெஷலி நாலு லாங்குவேஜில் வருது தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் ஹிந்தி எல்லா லாங்குவேஜ்ல வருது ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஜனங்களுக்கு அந்த வேலை பார்க்குறவங்களுக்கும் மக்களுக்கும் அந்த வித்தியாசம் இல்லை படம் நல்லா இருக்கா சிறப்பாக இருக்கா பார்க்கறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கிறேன் வெரி குட் ரெண்டு பேரும் ரொம்ப சின்சியரா கெட்ரினாவாக இருக்கட்டும் ராதிகா பத்திரம் ரொம்ப சின்சியர் ரெண்டு பேரும் அப்ரோச் பண்ணுற விதம் வேற வேற இருக்கும் ராதிகா வந்து கொஞ்சம் கூல்ஸ் கெட்ரினா வந்து ரொம்ப சீரியஸ்